சரி, இந்த நியூஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறது? விஜயோட வீக் பாயிண்ட்டு, விஜய் என்ன பண்ண போறாரு, இதுக்கெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கும்போது அதுக்கு தான் இந்த குரூப் யோசிச்சு இந்த lottery fraud Aadhav Arjun, lottery fraud குடும்பத்தை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனை ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அவங்க உபயோகிக்க முடிவு பண்ணாங்க. இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து முதல்ல சபரீசனுக்கு வேண்டிய ஆள், அங்கிருந்து சண்டை போட்டு வந்தார். முன் முந்நூறு கோடிக்கு மேலே வந்து இவருக்கு கொடுத்தாங்கன்னு செய்தி வந்திருக்கு திருமாவளவனுக்கு. அது எவ்வளோ கோடிங்கிறது இன்னும் சரியாக நம்ப தகுந்தது இன்னும் வரல. திருமாவளவனுக்கு இதுதானே வேலை, அரசியலை வச்சு சம்பாதிக்கிறது. முந்நூறு கோடி வாங்கிக்கிட்டு திருமாவளவன் ஐடியா போடுறாரு, விஜய் வளர்ந்து வர்றாரு. அப்போ விஜய்க்கு ஒரு ஸ்லீப்பர் செட்டு தேவை. அப்போ திருமாவளவனா போய் stalin ட்ட நம்ம ஆதவ அர்ஜுனை ஸ்லீப்பர் செல்லாக வச்சிடலாம், அங்கே அனுப்பலாம், அவர்கிட்ட விஜய்கிட்ட அனுப்பிட்டு அங்கே நடக்கிற அத்தனையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாவம் விஜய் அவருக்கு ஒன்றும் தெரியாது, இந்த மாதிரி அரசியல் இதெல்லாம் அவருக்கு நுணுக்கமெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி திமுகவால் உருவாக்கப்பட்ட ஸ்லீப்பர் செல்லு தான் இந்த ஆதவ் அர்ஜுன். அவர் அங்கே கடை போக சொல்கிற மாதிரி போயிட்டாங்க. ஆதவ் அர்ஜுன் உள்ளே இருந்து இவருக்கு என்னென்ன குழி தோண்டணுமோ அத்தனையும் ஆதவ் அர்ஜுன் தோண்டுவார் விஜய்க்கு. அதுதான் அவங்களுடைய பிளான். அதே மாதிரி அங்கே விஜய் என்னென்ன பிளான் போடுறாரோ அத்தனையும் இங்கே வரும். ஸோ விஜய் நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டார். அவருக்கு சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனை கூட வச்சுக்கிட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு குறிப்பாக ஆதவ் அர்ஜுனுக்கு தெரியக்கூடாது. நம்புறீங்க எல்லாருமே வந்து இந்த கூட்டம் பூரா ஒரே குலத்தில், காமராஜர் சொன்னபடி ஒரே குலத்தில் ஊறிய மட்டை இந்த திமுக, திருமாவளவன், இந்த ஆதவ் அர்ஜுன் இதெல்லாம். ஆதவ் அர்ஜுனு கொள்ளையடிச்சு, அதாவது ஃப்ராடு பண்ணி மோசடி பண்ணி சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்றுறதுக்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கார். திருமாவளவனும் இவங்களும் stalin உம் என்ன சொன்னாலும் செய்வார். அவர் உங்க சைடு வந்துட்டார். அதாவது இது அரசியலில் வந்து இந்த ஸ்லீப்பர் செல்லுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ admk இருக்கும்போது இவங்க சசிகலா தான் ஸ்லீப்பர் செல் கருணாநிதிக்கு, அவங்க குடும்பம் தான் ஸ்லீப்பர் செல் கருணாநிதிக்கு. ஏன்னா அவர் தான் கல்யாணம் பண்ணி நடத்தினார். அதனால தான் ஜெயலலிதா பேரை கெடுத்ததே இவங்க எல்லாம் பிளான் பண்ணி தான். அதே மாதிரி எம்ஜிஆர் இருக்கும்போது ஆர் எம் வீரப்பன் தான் ஸ்லீப்பர் செல் dmk க்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஸ்லீப்பர் செல் வைப்பான்.
அது மாதிரி இப்போ ஒரு ஸ்லீப்பர் செல்லு ஆதவ அர்ஜுனை வச்சிருக்கான் ஜெய விஜய்கிட்ட இருந்து விஜய் செய்கிற அத்தனையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதனால இப்போ வந்து விஜயை பிரச்சாரத்துக்கு விட்டால் பயம் வரும், இப்போ நம்ம காலி ஆயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக அவர் பிரச்சாரத்துக்கு போகாமல் இருக்க இந்த வீடியோ போட்டுக்கிட்டு கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு சொல்கிறேன், இவன் பூரா வெத்து வேட்டு, ஒருத்தனுக்கு தைரியம் கிடையாது, வந்து நிற்க மாட்டான். இதே மாதிரி தூண்டி விடுவான், ரவுடிகளை தூண்டி விடுவான், பணத்தை செலவு பண்ணி செய்வான். அதை மட்டும்தான் நீங்கள் இது பண்ணணும். அதனால இந்த கூட்டத்துக்கு பயப்படாதீங்க, உங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்க. ஒரு முட்டையும் வீச மாட்டான். இதே மாதிரி தான் கருணாநிதி ஜெய கருணாநிதி இந்திரா காந்தி மேலே கல்லை விட்டு எரிஞ்சார். போட்டு எமர்ஜென்சியில் கை காலை ஒட்டிச்ச உடனே கல்லை விட்டு எரிஞ்சான். அவர் உட்காந்துக்குவாரு. கல்லை ஒரு போராட்டத்துக்கு போய் தலைமைதான்னு சொல்லுங்க, மூணு பேர் இவங்களையும் stalin ஒரு போராட்டத்துக்கு எதிர்த்து அரசாங்கத்தை எதிர்த்து போய் நிற்க சொல்லுங்க பார்க்கலாம், உதயநிதியை போய் நிற்க சொல்லுங்க. இந்த கூட்டமே வந்து பயந்தாங்கொழி கூட்டம். ஆனால் ஏவி விட்டு இருக்காங்க இவருக்கு விஜய்க்கு. ஒரு முட்டையை அடிக்க மாட்டாங்க, ஒன்றுக்கு லாயக்கு இல்லாத வேலையை நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பிரச்சாரத்துக்கு போங்க, ஒரு பத்து இருபது பவுன்சர் வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு, ஓடியே போயிடுவான் அவ்வளோ பேரும். அதனால விஜய் வந்து இதில் பயப்படாதீங்க, இந்த கூட்டத்தின் சதி திட்டத்தை வந்து கண்டு இதாக இல்லாதீங்க, உங்களுடைய பிரச்சாரத்தை கொண்டு போங்க, மக்களை நம்ம திசை திருப்பணும். இப்படி ஒரு சமூக விரோதிகள் கூட்டத்தை ஆட்சியிலிருந்து தூக்கணும், இல்லைன்னா நாடு நாசமாக போயிடும் அப்படிங்கிறத விஜய்க்கு அறிவுரையாக கூப்பிட்டு சொல்கிறோம். இப்போ நேற்று வந்து பிரசாந்த் கிஷோரை அந்த லாட்டரி ஆது ஆதவ் அர்ஜுன் வந்து கூட்டிட்டு வந்து பார்க்க வச்சிருக்காரு விஜய். அந்த லாட்டரி ஆதி ஆதி அர்ஜுனோட வேலை என்னன்னா, விஜய்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதை பூரா வெளியில செலவு பண்ண வச்சு ஒன்றும் எலெக்ஷன் டைம்ல அவர் ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். இது ஒரு stalin ஓட ஏற்பாடு, திருமாவளவன் மூலமாக நடக்குது. பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவர்கிட்ட இருந்து ஒரு முந்நூறு கோடியை பறிச்சு விஜய்கிட்ட இருக்கிற பணத்தை பறிச்சு அவரை ஃபினான்ஷியலா பொருளாதார ரீதியாக வீக் ஆக்கணும், அவரை வந்து கையில் இருக்கிற பணத்தை காலி பண்ணணுங்கிறதுக்காக இவங்க போடுற சதித்திட்டம் பிரசாந்த் கிஷோர். விஜய் புரிஞ்சுக்கணும், பிரசாந்த் கிஷோர் மாதிரி புரோக்கருங்க டெக்காய்ட்டுன்னு வந்து சந்திரபாபு நாயுடு சொன்னார். இவங்களெல்லாம் நம்பி அரசியலில் இறங்காதீங்க, மக்களிடம் இருக்கும் உண்மையான செல்வாக்கை நம்பி இறங்குங்க. ஆதவ அர்ஜுனுக்கு தெரிஞ்சு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. ஆதவ அர்ஜுனுக்கு தெரியாமல் எல்லா முடிவையும் எடுங்க. ஆதவ அர்ஜுன் தான் உங்களுக்கு வைக்கப்பட்ட வேட்டு, அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால பிரசாந்த் கிஷோர்லாம் விரட்டிட்டு மக்கள் மன்றத்துக்கு போங்க, மக்கள்கிட்ட போய் ஓட்ட கேளுங்க, மக்கள்கிட்ட இருந்து ஆதரவை பெறுங்க. உங்களுக்கு மக்கள் எப்படி ஆதரவு கொடுக்காங்களோ அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால இந்த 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 கூட்டம் செய்யக்கூடிய சூழ்ச்சி இதை வந்து இது பலியாகி விடக்கூடாது. விஜய் பயப்படக்கூடாது. இப்படிதான் பயமுறுத்துவான், வெத்து வேட்டு இப்படிதான் பயமுறுத்துவான். எம்ஜிஆர் இப்படிதான் பயமுறுத்தினான். ஜெயலலிதாட்ட தான் அடி வாங்கி ஓடினான். ஒவ்வொருத்தனும் அடிச்ச அட்டின்னா ஓ ஓடினது. stalin தான் பெங்களூர் போயாலும் வரவே இல்லை. அவர் ஐயோ அம்மா ஐயோ அம்மா கொள்றாங்களேன்னு சொல்லி அரண்டு ஓடிட்டாப்புல. இதை தெரிஞ்ச உதயநிதி ஸ்டா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை வரவே இல்லை. உள்ளே பிடிச்ச அடிக்கிற அடி அவங்க கொடுத்த அடியில தான் இருந்தது. இப்போ இந்த எடப்பாடி மாதிரி ஆள் வந்து யாருன்னா குட்டிச்சோறு ஆக்கிட்ட.